naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது aalaya dharisanam பகுதியில் இன்று நாம் காணப்போகும் ஆலயம் அருள்தரும் அன்னை சேய காளிகாம்பாள் ஆலயம். காணொளிக்கு செல்லும் முன்பு நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். chennai Parimunai பகுதியின் பழைய அடையாளங்களில் ஒன்று அன்னை சேய காளிகாம்பாள் கோவில். நெரிசல் மிகுந்த தம்புசெட்டி தெருவில் தற்போது வசிக்கும் சேய காளிகாம்பாள் ஆரம்ப நாட்களில் கடற்கரையோரமாக காற்று வாங்கிக் கொண்டு நிம்மதியாக குடியிருந்தாள். அன்னை சேய காளிகாம்பாள் முற்காலத்தில் கடல் ஓரத்தில் இருந்திருக்கலாம் எனவும், ஆங்கிலேயர்களின் வருகைக்கு முன் வங்கக்கடலை ஒட்டி ஒரு சிறிய மீனவ கிராமம்தான் இருந்தது. இந்த கிராமத்தினரின் கடவுளாக விளங்கியதாகவும், பின்னர் விஸ்வகர்மா சமூகத்தினர் வழிபட்டதால் கோட்டையம்மன் எனவும், செம்பளவர்களும் மற்றவர்களும் செந்தூரம் பூசி வழிபட்டதால் இவ்வன்னை சென்னியம்மன் என அழைக்கப்பட்டாள். சென்னியம்மன் குப்பம் என்ற பெயரே பின்னர் chennai என்று மருவியது என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. இவ்வாலயம் ஆங்கிலேயர் காலத்தில் இப்போது உள்ள இடத்திற்கு மாறியிருக்க வேண்டும் என தெரிகிறது. பின்னர் ஆயிரத்து அறுநூற்று நாற்பது இல் ஆங்கிலேயர்கள் இந்த பகுதியில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டிய போது கோவில் கோட்டைக்குள் வந்துவிட்டது. இப்படி கோட்டைக்குள் வைத்து வழிபட்டதால் கோட்டையம்மன் என்றும் ஒரு பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேய வணிகர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் கோட்டைக்கு வெளியே தம்புசெட்டித் தெருவிற்கு இடம் மாறினாள் இந்த அம்மன். இப்புராதன ஆலயம் விஸ்வகர்மாக்கள் சமூகத்தினர் chennai யில் குடியேறிய போது நாயக்கர் காலகட்டத்தில்தான் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில் அமைக்கும் திருப்பணிகளுக்காக திருவண்ணாமலையில் இருந்து கல் எடுத்து வந்து கட்டிய போது அன்னை சேய காளிகாம்பாள் ஆலயமும் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது chennai தம்புசெட்டித் தெருவில் உள்ள இந்த கோவிலை முத்துமாரி ஆச்சாரி என்பவர் நிர்மாணித்தார். இடம் மாறியதே தவிர பக்தர்களின் எண்ணிக்கை மாறவில்லை. அம்மனை வழிபட ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் வந்து கொண்டே இருந்தனர். அப்படி வந்த ஒரு விஐபி பக்தர்தான் Chathrapathi Shivaji. கருணை தெய்வமான அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் நிகழ்த்திய பல அற்புதங்கள் எவராலும் பட்டியலிட முடியாது. பொதுவாக தமருகம், சூலம், கட்கம், கபாலம், கேடகம் முதலியன கொண்டு கோபரூபத்துடன் இருப்பவளை காளி என்று சொல்வார்கள். ஆனால் நம் அன்னை சேய காளிகாம்பாளின் ரூபத்தினை சற்றே உன்னிப்பாகப் பார்த்தால் அன்னை எழில் கொஞ்சம் திருமேனியுடன் இருப்பதை காணலாம். ஆணவத்தை அடக்கும் அங்குசம், ஜென்ம பாபங்களில் இருந்து மீட்கும் பாசம், சுகபோகத்தினை நல்கும் நீலோத்பல மலர் மற்றும் தன் திருவடிகளை தஞ்சமென அடையும் உயிர்களுக்கு காட்டும் வரதமுத்திரை, சோமன், சூரியன், அக்னி என்ற மூன்று கண்கள், நவரத்ன மணிமகுடம், வலது காலைத் தொங்க விட்டுக்கொண்டு அமர்ந்த கோலம் என்று அன்னை நம் மனதை மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிக்க வைக்கிறாள். அன்னையின் இத்திருமேனி அன்னை செயலலிதா பரமேஸ்வரியின் ரூபம் கொண்டது. ஆனந்த வாழ்வளிக்கும் அன்னை வேண்டுபவர்க்கு வேண்டுவன அளித்து ஆனந்தம் நல்குகிறாள். நம் அன்னை சேய காளிகாம்பாள் வரப்பிரதாயினி.
ஞானச்சுடராய் விளங்கி பெருங்கருணையோடு ஜீவன்களைக் காத்து அருளும் அன்னையினைக் காண கண்கள் கோடி வேண்டும். உலக வாழ்க்கையை வெறுத்து விரக்தியுடன் வந்து தரிசனம் செய்யும் பக்தனுக்கு முக்தி அளிக்கும் சக்தி கொண்டவள் அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள். அம்பாளைப் பார்க்கும்போது அவள் நம்மை பாசத்தோடும் நேசத்தோடும் பார்ப்பது போலவே இருக்கும். அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் தலத்திலும் இதை நாம் உணரலாம். சிவசக்தி தலமான இத்தலத்தில் எம்பெருமான் கமடேஸ்வரராகவும் அருணாச்சலேஸ்வரராகவும் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் சன்னதியும் உள்ளது. எனவே இத்தலத்தில் வழிபட்டால் காஞ்சி, திருவண்ணாமலை ஆகிய இரு தலங்களையும் வழிபட்ட பலன் உண்டு. மேலும் இவ்வாலயத்தின் உள்ளே குரு சன்னதியும் வெளிப்புறத்தில் பிரத்தியங்கிரா தேவியும் அருள் பாலிக்கின்றனர். மேலும் அன்னைக்கு ஒரு பள்ளியறையும் இங்கு உள்ளது. நெரிசல் மிகுந்த பாரிமுனை பகுதி என்பதால் ஒரே ஒரு பிரகாரத்தில் தென்கிழக்கு மூலையில் கிழக்கு நோக்கியபடி ஸ்ரீ சித்தி புத்தி செய்ய விநாயகர் சன்னதி, ஸ்ரீ சுப்பிரமணியர் வடகதிர்காம முருகராகவும், ஸ்ரீ அகோர வீரபத்திரர், மகாகாளி, வேதமாதாசிய காயத்ரி, ஸ்ரீ துர்கா, விஸ்வகர்மா ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீ வீரபத்திரர் சன்னதியின் விமானத்தில் ஆட்டுத்தலையுடன் கூடிய ஆணவம் நீங்கிய தட்சன் வீரபத்திரரை வணங்கும் சுதை சிற்பம் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வடக்கு நோக்கிய ஸ்ரீ துர்க்கை அம்மன் செப்புத் திருமேனியுடன் எழிலாக அருட்காட்சி தருகின்றாள். வெளி பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் ஆடல் வல்லான் சந்நிதி அமைந்துள்ளது. பிரம்மோற்சவ காலங்களில் அம்மனின் அலங்கார மண்டபமாகவும் விளங்குகின்றது. பரிவார தேவதை கடல் கண்ணி, கடல் தீர்த்தம் என அன்னை நெய்தல் நில காமாட்சி என்றும் அழைக்கப்படுகின்றாள். இங்கு தலவிருட்சமாக மாமரம், இந்திரன், குபேரன், வருணன், விராட புருஷன், விஸ்வகர்மா, வியாசர், பராசரர், அகத்தியர், ஆங்கிரேசர், புல்ஸ்தியர் ஆகியோர் வழிபட்ட தலம் இதுவாகும். கிபி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்பே விஸ்வகர்மா குலத்தினரால் இவ்வாலயம் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. பரத்புரி, ஸ்வர்ணபுரி என்றெல்லாம் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறு எந்த ஆலயங்களுக்கும் இல்லாத பல சிறப்புகள் இவ்வாலயத்திற்கு உள்ளன. ஸ்ரீ சக்கரநாயகியாம் அன்னைக்கு ஸ்ரீ சக்கரமே இங்கு தேராக அமைந்துள்ளது. இந்த சக்கரராஜ் விமானம் எனப்படும் இத்தேர் கிண்ணித்தேர் என்று அழைக்கப்படுகின்றது. வைகாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது ஒன்பதாம் நாள் இரவு வெண்கல கிண்ணிகளால் நிறைந்த இத்திருத்தேரிலே மின்விளக்கு ஒளியில் பவனி வருகின்றாள் அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள். நடராஜருடன் இணைந்து இருக்கிறாள். மேலும் இத்தலத்திலே எலும்பும் தோலுமாய் மூன்று கால்களுடன் பிருங்கி முனிவர் எழுந்தருளியுள்ளார். ஐயனை மட்டுமே வலம் வருவேன், அம்மையையும் சேர்த்து வலம் வரமாட்டேன் என்று அறியாமையால் தவறு செய்த பிருங்கி முனிவர் அன்னையின் சாபத்தினால் இவ்வாறு ஆனார். பின் அம்மை கேதார கௌரி விரதம் மேற்கொள்ளவும் இடப்பாகம் பெறவும் காரணமாயிருந்தவர் பிருங்கி முனிவர். இன்றும் ஆருத்ரா தரிசனம் திருவிழா முடிந்து ஐயனும் அம்மையும் திரும்பி வரும்போது இந்நிகழ்ச்சியை குறிக்கும் வகையில் ஊடல் உற்சவம் நடைபெறுகின்றது. இந்த இடத்தில்தான் வரலாற்றில் ஒரு புதிர் அவிழ்க்கப்படாமல் பல நூற்றாண்டுகளாக தொடர்கிறது.
Chathrapathi Shivaji சென்னைக்குள்ளேயே வரவில்லை என்கிறார்கள் சில வரலாற்று ஆய்வாளர்கள். ஆனால் காளியின் பக்தரான Chathrapathi Shivaji யாருக்கும் தெரியாமல் மாறுவேடத்தில் வந்து தம்புசெட்டித் தெருவில் உள்ள அன்னை ஜெய காளிகாம்பாளை தரிசித்துவிட்டுச் சென்றார் என்கிறார்கள் சிலர். அக்டோபர் மூன்று ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு இல் Chathrapathi Shivaji காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்தார் என கோவிலில் ஒரு குறிப்பும் சத்ரபதி சிவாஜியின் படமும் கோவிலின் உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு உறுதியான வரலாற்று சான்றுகள் எதுவும் இல்லை. மகாகவி பாரதியார் சுதேசமித்திரனில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது பிராட்வேயில் தங்கியிருந்தார். அப்போது அடிக்கடி இந்த கோவிலுக்கு வழிபட வருவாராம். யாதுமாகி நின்றாய் காளி என்ற அவரது பாடலில் வருவது அன்னை ஜெய காளிகாம்பாள்தான். Chathrapathi Shivaji, பாரதியார் எனத் தொடங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரை பலரையும் ஆசிர்வதித்த அன்னை ஜெய காளிகாம்பாள் மூன்று நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றும் தனது அருட்பார்வையால் பக்தர்கள் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மீண்டும் ஒரு aalaya dharisanam பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.